ஆமாங்க, கர்த்தர் சொல்ற, உன்னை நான் திரும்ப கட்டுவேன், உன்னை திரும்ப கட்டுவேன், முன்னிருந்தது போல நீ கட்டப்படுவாய், அநேகருக்கு நீ பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாக நீ மாறுவாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று சொல்லுங்க. இன்றைக்கு நீங்கள் கட்டப்படுவீர்கள். அன்பானவர்களே, இயேசுவின் மகத்துவமான நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 33:7 முன் இருந்தது போல அவர்களை கட்டுவித்து. ஆமாங்க, ஒரு காலத்துல நீங்க நல்லா கட்டப்பட்டிருந்தீங்க. உங்கள் மூலம் அநேகர் கட்டப்பட்டிருந்தாங்க. ஒரு பேரு புகழ் உங்களுக்கு இருந்துச்சு. இந்த நபர்கிட்ட போனா கரெக்டா பேசுவாங்க, கரெக்டா ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க, ஒரு யோசனை சொல்லுவாங்க, அவங்ககிட்ட போனா பிரச்சனைக்கு தீர்வு உண்டாகும் சொல்லி ஒரு பேரோடு வாழ்ந்தீங்க. ஆனா ஏதோ சில காரணங்கள் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிட்டு, எந்த நாவுகள் உங்களை புகழ்ந்ததோ அதே நாவுகள் உங்களை இகழ ஆரம்பித்தது.
நீங்க கட்டப்பட்டவர்கள் என்கிற நிலைமையிலிருந்து
உடைந்து போனவர்கள் என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. இப்ப நீங்க சொல்றீங்க, நான் கட்டப்படுவேனா? ஆமாங்க, கர்த்தர் சொல்ற, உன்னை நான் திரும்ப கட்டுவேன். யாரெல்லாம் உடைக்கப்பட்ட நிலைமையில சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை திரும்ப நான் கட்டப்போகிறேன், முன்னிருந்தது போல கட்டப்போகிறேன், உன் வாயிலே அதிகாரத்தை வைக்கப் போகிறேன், கையிலே வல்லமை வைக்கப் போகிறேன், உன்னை திரும்ப கட்டுவேன், முன்னிருந்தது போல நீ கட்டப்படுவாய், அநேகருக்கு நீ பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாக நீ மாறுவாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று சொல்லுங்க. இன்றைக்கு நீங்கள் கட்டப்படுவீர்கள். God bless you.